உங்கள்கிட்ட யாராவது இயேசு கோயிலுக்கா போறேன்னு சொன்னோன்னே அப்படிங்கிறோம். ஏன்னா அங்க கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே என்ன பண்ணுது இருக்குது. சில பேர் நேரத்தை மாதிரி பேசுவோம். இயேசு கோயிலுக்கு போறேன்னா நீ முதல்ல எங்கே போறேன்னு சொல்லு அப்படிமா. அவங்கள கேட்டு நம்ம பல்ஸை பார்த்து நம்ம பேசுவோம் அடுத்தது. அப்படிலாம் இல்லை, நான் இயேசு கோயிலுக்கு தான் போகிறேன், கர்த்தர் என்னோட கூட தான் இருக்கிறாரு. ஏன்னா எனக்கு அதான் அடிப்படையாக தெரியணும். எனக்கு அடித்தளம் அதுதான், இயேசு தான் எனக்கு ஆண்டவர்னு தெரிஞ்சிச்சுங்க. இனிமேட்டு நான் யாராவது கேட்டவொடனே ஆமாம் அப்படியா அப்படிலாம் இல்லை, இயேசு கோயிலுக்கு தான் போகிறேன். ஹல்லேலூயா. யாராலையும் நான் வாழலை, இயேசுவால வாழறேன். நீங்கள் எப்படின்னு தெரியல. ஹல்லேலூயா. அப்போ யார் வாழ வைக்கிறாங்க? அந்த கடவுள்கிட்ட வந்திருக்கிறீங்க. அந்த கடவுள் உங்களை வாழ வைக்க போதுமானவரா? அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நீங்கள் கே இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறவங்க ஞானஸ்நானம் எடுத்தவங்க தசமபாகம் காணிக்கை கொடுக்கலாம், நான் ரட்சிக்கப்படலையே அந்த ஞானஸ்நானம் எடுக்கலையே காணிக்கை கொடுக்கலாமா? நிலம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பிரமாணம் வந்து பொதுவாக கர்த்தர் சொல்கிறார். அந்த பிரமாணத்தை பொதுவாக வச்சுக்கிறார். ரட்சிக்கப்பட்டவன் வந்து விதைக்கணும், ரட்சிக்கப்படாதவன் விதைக்கணும்னு இல்லை. நிலம் உங்களுக்கு இருக்கா விதைக்கலாம், நிலம் உங்கள்கிட்ட. அப்போ நம்ம நினச்சிட்டோம் ரட்சிக்கப்பட்டவங்க தான் செய்யணும், ரட்சிக்கப்படாதவன் இல்லைங்க. நான் ரட்சிப்புக்குரிய காரியத்துக்குள்ளார போகிறதுக்கு முன்பாகவே நான் ஒரு மிகப்பெரிய அறுவடைக்குள்ளார போய் நான் ரட்சிப்புக்குள்ளார என்ன பண்ண முடியும், போக முடியும். ஆமென். அப்ப மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையணுமா, மிகப்பெரிய உயர்வை நீங்கள் அடையணும், வளமான வாழ்வு நலமான வாழ்வு நீங்கள் வாழணும்னா கண்டிப்பா கர்த்தர் சொல்லக்கூடிய இந்த பிரமாணத்தை நம்ம செய் செய்யணும். அப்படி செய்யும் போது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த எத்தனை பேர் ஆமென் சொல்லுது? ஏன்னா ஆபிரகாமுக்கு நமக்கு தெரியும் பாருங்க, ஆபிரகாம் முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டு போயிட்டு ஐந்து ராஜாக்களை முறியடித்து எல்லாவற்றையும் அவன் பொருட்களை மீட்டு கொண்டு வருவான் இல்லையா? மீட்டு கொண்டு வந்த பிறகுதான் மெல்கிசேதேக்கு, சாலேமின் ராஜாவாக மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சையும் கொண்டு வந்து இடை இடைப்பட்டு வருகிறார். வரும்போது அப்பமும் திராட்சையும் ஆபிரகாம் கொடுக்கும்போது அதை அவன் புசித்த பிறகு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் அவருக்கு தசமா என்ன பண்ணுவார், கொடுப்பார். ஆமென். அப்ப யோசிச்சு பாருங்க, அதை எதை குறிக்குது, எது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நான் முன்னூத்தி பதினெட்டு பேரை இட்டுட்டு போயிட்டு அந்த ஐந்து ராஜாக்களை முறியடிச்சேன், அந்த முன்னூத்தி பதினெட்டு பேரால நான் முறியடிக்கல, அந்த வெற்றியை கொடுத்தது நீங்க தான், அதனால எல்லாவற்றையும் உங்களுக்கு தசமமா என்ன பண்றேன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், வெற்றியை கொடுத்தா வெற்றியை தானே கொடுக்கணும், ஏன் தசமமா கொடுக்கணும்? நல்லா யோசிக்கணும் இல்லையா? ஆனா தசமமா கொடுக்கிறார். கொடுத்தது மாத்திரமல்ல, அப்ப அவன் சொல்றான், சோதோம் கொமோரா ராஜா சொல்றான் பாருங்க, எல்லாத்தையும் எல்லா பொருளையும் எடுத்துக்க, ஜனங்கள்லாம் நீ என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்றான். நீங்க யோசிச்சு பாருங்க, தசமமா கொடுத்துட்டான்ல, கொடுத்த உடனே அதெல்லாம் வாங்கலல்ல. ஆனா வாங்கல, ஏன் தெரியுமா? இவர் தான் என்ன வெற்றியில கொடுத்தாரு, இவர் தான் என்ன ஆசீர்வதிக்கணும், அதனால வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுக்கு நான் கரங்களை என்ன பண்றேன். அப்ப இந்த உலகம் என்ன ஆசீர்வதிக்கிறது இல்ல, ஆசீர்வதிக்கிற ஒரு கடவுள் இருக்கிற அந்த உலகத்துல.
இந்த உலகத்துல ஆசீர்வதிக்கிற ஒரு கடவுள் இருக்கிறாங்க. இந்த உலகம் என்ன ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்தாது. இந்த உலகத்துல இருக்க ஜனங்கள் நடத்த மாட்டாங்க. என்னை ஆசீர்வதிக்குன்னு ஒரு கர்த்தர் இருக்கிறார். அதற்கேற்ற ஜனங்களை கர்த்தர் ஏற்படுத்துவார். அதற்கேற்ற காரியங்களை கர்த்தர் செய்வார். அதற்கேற்ற காரியங்களை செய்யும் போது கர்த்தரை என்னை ஆசீர்வதிக்கிறது எல்லாம் பார்க்க எத்தனை பேர் ஆமென் சொல்லுது? நல்லா விளங்கிக்கணும். ஆபிரகாம் அந்த வெற்றி பெற்று வந்ததுக்கு காரணமே தேவன் கொடுத்த ஞானம், பலன் எல்லாம் தான். அதில் தான் ஆபிரகாம் முடிவு பண்ணிட்டான், இந்த வெற்றியை முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டுட்டு போயிட்டு ஐந்து ராஜாக்களை முறியடிக்க முடியுதுன்னா நீங்க சொல்லணும், வரக்கூடிய எல்லா காரியத்தினாலும் முறியடிக்க. அல்லேலூயா. அப்ப ஐந்து ராஜாக்களை முறியடிச்சு வந்த பிறகு அப்பமும் திராட்சையும் கொடு, சில பேர் சொல்றாங்க அது அப்பமும் திராட்சை சாப்பிட்டதால அதுக்கு தசமமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பமும் திராட்சத்துக்கு விலைக்கு நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாதுங்க. தெரியுமா? அப்போ திராட்சத்துக்கு நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாது. உங்க ரட்சிப்பு விலை கிடையாது தெரியுமா என்ன? ஏன்னா ரட்சிப்பு இலவசம். ஆனா அவருக்கு விலைக்கிரயம் கொடுத்து நம்மளை மீ அதுல இருந்து எடுத்திருக்கிறார். இப்ப நாம அந்த ரட்சிப்புக்கு விலை கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். காணிக்கை தசம ரட்சிப்பு கிடையாதுங்க. ரட்சிப்புக்கு அவர் விலை கொடுத்து வாங்கிட்டாரு. ரட்சிப்புக்காக நான் தாசமாக கொடுக்கல, ரட்சிப்புக்காக காணிக்கை கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு, என்னுடைய உயர்வுக்கு, என்னுடைய மேன்மைக்காக நான் கொடுக்கிறேன். அல்லேலூயா.